TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு நோ ஒர்க் நோ பே என்று தமிழக அரசு அறிவித்தது. அதாவது பணிக்கு வராத நாட்களுக்கு சம்பளம் பிடித்தம் செய்யப்படும். இதன்படி போராட்டத்தில் ஈடுபட்ட ஒன்பது நாட்களுக்கு சம்பளம் பிடித்தம் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை இருந்த நடைமுறைப்படி ஆசிரியர்களுக்கான சம்பள பில் ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னதாக அரசு கருவூலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அந்தந்த மாத இறுதியில் சம்பளம் அவரவர்கள் கணக்கில் வந்து சேர்ந்துவிடும். மாத இறுதியில் சனி ஞாயிறு போன்ற விடுமுறை நாட்கள் வந்தால் அந்த நாட்களுக்கு முன்னதாகவே சம்பளம் வங்கி கணக்கிற்கு வந்துவிடும். தற்போது ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மேற்கண்ட முறைப்படி இந்த மாதத்துக்கான முழு சம்பளம் ஒன்றாம் தேதி வழங்கப்பட வேண்டும். போராட்ட காலத்துக்கான பிடித்தம் செய்ய வேண்டிய தொகை பிப்ரவரி மாத சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்பட்டு வழங்கப்படும். ஆனால் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்பே வங்கிக்கு சென்ற சம்பள பில்லை தற்போது தமிழக அரசு அவசர அவசரமாக திரும்ப பெற்றுள்ளது. போராட்ட காலத்தில் பணிக்கு வராதவர்களுக்கான சம்பளத்தை இப்பொழுதே பிடித்தம் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு பிடிவாதமாக உள்ளதாக கூறப்படுகிறது. வழக்கமான விதிமுறையை மாறி தமிழக அரசு இப்படி செய்துள்ளது ஆசிரியர்கள் இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒன்பது நாட்களுக்கான சம்பளத்தை பிடித்தம் செய்யப்படுவோர் பட்டியல் எடுத்து அவர்களின் சம்பளம் பிடித்தம் செய்து கருவூலத்துக்கு சம்பள பில் வந்து சேர ஒரு வார காலம் ஆகும். அதற்கு பிறகே ஆசிரியர்களின் வங்கி கணக்கில் சம்பளம் வந்து சேரும். இதற்கு குறைந்தபட்சமாக ஒரு வாரம் அல்லது பத்து நாட்கள் ஆகலாம் என்று ஆசிரியர்கள் பெரும் கவலையுடன் தெரிவித்துள்ளனர். தமிழக அரசோட இந்த நடவடிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.